திருட்டுக்கொட்டு முகலாய மன்னன் அவுரங்கசீப்பினுடைய கல்லறை இருக்கக்கூடிய இடத்தினுடைய பெயரை, அந்த ஊரினுடைய பெயரை மாற்ற போறோம் அப்படின்ற மாதிரி மகாராஷ்டிராவினுடைய மாநில அரசு சொல்லியிருக்கு. மகாராஷ்டிரால பாஜக, சிவசேனா, தேசியவாத காங்கிரஸ் இவங்களுடைய கூட்டணி ஆட்சி தான் நடந்துட்டு வருது. ஆல்ரெடி அங்க இருக்கக்கூடிய அவுரங்காபாத்துடைய பெயரை சத்ரபதி சம்பாஜி அப்படின்ற மாதிரி மாத்திருந்தாங்க. அண்ட் ஆல்சோ இன்னும் நிறைய ஊர்களுடைய பெயர்களை மாத்திட்டு தான் வராங்க. மகாராஷ்டிரால குல்தாபாத் அப்படின்ற இடத்துலதான் இந்த திருட்டுக்கொட்டு முகலாய மன்னன் அவுரங்கசீப்பினுடைய கல்லறை இருக்கு. அந்த கல்லறையை அகற்ற கோரிதான் ஹிந்து அமைப்பினர் தொடர்ந்து பல ஆர்ப்பாட்டங்கள், போராட்டங்களை ஈடுபட்டாங்க. அதை தொடர்ந்து நாக்பூர்ல மிகப்பெரிய அளவிலான கலவரங்கள், வன்முறைகள்லாம் வெடிச்சுது. தொல்லியல் துறை கட்டுப்பாட்டுல இருக்கக்கூடிய அந்த திருட்டுக்கொட்டு முகலாய மன்னன் அவுரங்கசீப்பினுடைய கல்லறைக்கு பலத்த பாதுகாப்புலாம் போட்டு வச்சிருக்காங்க. ஏன்னா யாராச்சும் கோவத்துல போயிட்டு அந்த கல்லறையை அடிச்சு சேதப்படுத்திட்டாங்கன்னா, உடைச்சி தூள் தூளா நொறுக்கிட்டாங்கன்னா என்ன பண்றது? அதனால பயங்கரமான பாதுகாப்பு அந்த கல்லறைக்கு போட்டிருக்காங்க. அதே குல்தாபாத்ல தான் அவுரங்கசீப்பினுடைய மகன்களான ஆசம் ஷா, நிஜாம் ஆசப் ஷா உள்ளிட்ட இன்னும் ஒரு சில திருட்டுக்கொட்டு முகலாயர்களுடைய கல்லறைகள் இருக்கு. இப்ப அதுங்களுடைய கல்லறைகள் இருக்கக்கூடிய குல்தாபாத்துடைய பெயரை தான் மாத்த போறாங்க, ரத்னாபூர்னு மாத்த போறாங்க. இந்த விவகாரத்தெல்லாம் சொன்னது சிவசேனாவை சேர்ந்த அமைச்சர் திரு சஞ்சய் சிர்சாத். அப்புறம் சொல்ல மறந்துட்டேன், இந்த திருட்டுக்கொட்டு முகலாய மன்னருடைய கல்லறைகளை எடுக்கணும், அதை நீக்கணும், அதை தகர்த்து எரியணும் அப்படின்ற மாதிரி நிறைய பேர் சொல்லிட்டு வராங்க. அந்த பட்டியல்ல ஏகப்பட்ட முக்கியமான பெரும் புள்ளிகளும் இருக்காங்க. அந்த முக்கியமான பெரும் புள்ளிகள்ல இவரும் ஒருத்தர். இந்த சஞ்சய் சிர்சாத் இருக்கார் இல்லையா, இவரும் ஒருத்தர், முக்கியமான ஒருத்தர். உங்களுடைய பார்வைக்காண்டி சொல்றேன். இந்த விவகாரங்களை குறித்து அமைச்சர் திரு சஞ்சய் சிர்சாத் இன்னும் என்னென்னலாம் சொல்லியிருக்காரு அப்படின்றத கொஞ்சம் பாருங்க. அவுரங்காபாத் போல தேவையற்ற பெயர்களை கொண்ட அனைத்து இடங்களின் பெயர்களையும் நல்ல பெயர்களாக மாற்றி வருகிறோம். அவுரங்காபாத் போல தேவையற்ற பெயர்களை கொண்ட அனைத்து இடங்களின் பெயர்களையும் நல்ல பெயர்களாக மாற்றி வருகிறோம். அவுரங்கசீப் ஆட்சிக்கு முன் குல்தாபாத் நகரம் ரத்னாபூர் என்று தான் அழைக்கப்பட்டது. அந்த பெயரை மீண்டும் கொண்டு வருகிறோம், வேறு ஒன்றும் இல்லை. மகாராஷ்டிரா சட்டசபை கூட்டத்தொடரில் இது தொடர்பாக தீர்மானம் கொண்டு வரப்படும் அப்படின்ற மாதிரி அவர் சொல்லியிருக்காரு. அதாவது இவர் என்ன சொல்ல வராருன்னா, இந்த இஸ்லாமியருடைய பெயர்கள் இருக்கு இல்லையா, தேவையில்லாம இஸ்லாமியருடைய பெயரெல்லாம் வச்சிருக்காங்க இல்லையா, அத மாதிரி தேவையில்லாத பெயர்களை தான் நாங்க மாத்த போறோம், மத்தபடி வேற ஒண்ணும் கிடையாது அப்படின்ற மாதிரி திரு சஞ்சய் சிர்சாத் அவர்கள் சொல்லியிருக்காரு. இதை தொடர்ந்து இந்த திருட்டுக்கொட்டு முகலாயர்களுக்கும் மகாராஷ்டிராவுக்கும் சம்பந்தப்பட்ட ஒரு முக்கியமான செய்தியை பத்தி பார்க்கலாம். மும்பையில 2008 லஷ்கர் பயங்கரவாத அமைப்புகளால ஒரு பயங்கரவாத தாக்குதல் நடத்தப்பட்டது. அந்த பயங்கரவாத தாக்குதலுக்கு மூளையாக செயல்பட்டவன் தான் தஹாவூர் ராணா. இவருடைய சொந்த நாடு பன்றிஸ்தான். இந்த பயங்கரவாத பண்ணிய அமெரிக்கால கைது பண்ணி அங்கேயே சிறையில வச்சிருந்தாங்க. இப்ப வரைக்கும் இந்த பயங்கரவாத பண்ணி அமெரிக்காவில தான் இருக்கு, அமெரிக்கா சிறையில தான் இருக்கு. இந்த பயங்கரவாத பண்ணிய எப்படியாச்சும் இந்தியாவுக்குள்ள கொண்டு வரணும் அப்படிங்கிற மாதிரி பாஜக அரசு அமைஞ்சதுல இருந்து ட்ரை பண்ணிட்டே இருந்தாங்க. என்னென்னலாம் முடியுமோ எல்லாமே பண்ணிட்டு தான் இருந்தாங்க. இந்த பண்ணியும் சும்மா இல்லைங்க.
இந்தியாவுக்கு நம்மள கொண்டு போக கூடாதுன்னு சொல்லி இவன் என்னென்னலாம் பண்ண முடியுமோ அதை எல்லாத்தையுமே பண்ணிட்டே இருந்தான். ஏகப்பட்ட வேலைகள் பார்த்திருக்கா, நிறைய பேருக்கு பயங்கரமா காசெல்லாம் செலவு பண்ணிருக்கா. இத மாதிரி என்ன நாடு கடத்தக்கூடாது, இந்தியாவுக்கு என்ன அனுப்பக்கூடாதுன்னு சொல்லி பல வழக்குகளும் அமெரிக்கா நீதிமன்றத்துல போட்டிருந்தான். பட் எதுவுமே பிரயோஜனமே இல்லை. அமெரிக்கா நீதிமன்றம் இவன் போட்ட எல்லா வழக்குகளையுமே தள்ளுபடி பண்ணிட்டாங்க. இப்ப ட்ரம்ப் வேற ஆட்சிக்கு வந்துட்டாரா? ட்ரம்ப் வந்ததுக்கு அப்புறமா இந்த பயங்கரவாத பண்ணிக்கு குடைச்சல் அதிகமாயிடுச்சு. இந்த பயங்கரவாத பண்ணியை இந்தியாவுக்கு அனுப்புறதுக்கு தேவையான எல்லா நடவடிக்கைகளுக்கும் ட்ரம்ப் ஒப்புதல் வேற கொடுத்துட்டாரு. இப்ப என்ன மேட்ருனா, இந்த பயங்கரவாதி பண்ணியிருக்கா இல்லையா, இவன் இன்னைக்கு இல்லைன்னா நாளைக்கு இந்தியாவுக்கு கொண்டு வரப்படலாம் அப்படின்ற மாதிரி அதிகாரிகள் சொல்றாங்க. இந்த பன்னி இந்தியாவுக்கு வந்ததுக்கு அப்புறமா ஒரு வாரத்துக்கு என்ஐஏ இவனை வச்சு செய்ய போகுது. அதாவது ஒரு வாரத்துக்கு இவனை என்ஐஏ குத்தகைக்கு எடுக்க போறாங்க. ஒரு வாரத்துக்கு என்ஐஏ கண்ட்ரோலா தான் இந்த பயங்கரவாத பண்ணி இருக்க போறான். அதுக்கப்புறமா டெல்லி இல்லைன்னா மும்பைல இருக்கக்கூடிய ஏதாச்சும் ஒரு சிறையில சங்கிலி எல்லாம் கட்டி போட்டு இந்த பன்னியை அடைச்சி வைப்பாங்க பாருங்க, அத மாதிரி இந்த பயங்கரவாத பண்ணியை அடைச்சி வைக்க போறாங்க. இது மாதிரியான செய்திகள்ல படிக்கிறதுக்கும் பாக்குறதுக்கும் கேட்கறதுக்கும் எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா? 2008 இஸ்லாமிய அடிப்படைவாதிகள் நடத்தின இந்த பயங்கரவாத தாக்குதல்ல ஏகப்பட்ட அப்பாவி மக்கள் உயிரிழந்து போனாங்க. இந்த பயங்கரவாத தாக்குதலுக்கு மூளையாக செயல்பட்ட இந்த பயங்கரவாத சன பண்ணியை தூக்கி சிறையில போட போறாங்க. இந்தியாவுல இருக்கக்கூடிய சிறையில போட போறாங்க. இத மாதிரி இவன் இந்தியாவில இருக்கக்கூடிய சிறையில தண்டனை அனுபவிச்சாதான் உயிரிழந்த அந்த அப்பாவிகளுடைய ஆத்மா சாந்தி அடையும்.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம். தமிழக ஆளுநருக்கு எதிராக உச்ச நீதிமன்றத்துல ஒரு தீர்ப்பு ஒண்ணு வந்திருந்தது. அந்த தீர்ப்பு ஒண்ணும் அவ்வளோ பெரிய தீர்ப்புலாம் ஒண்ணும் கிடையாது. ஆனா அந்த தீர்ப்புக்கே இங்க இருக்கக்கூடிய தற்குறி ஊபிஸ்கள், ஊடக பொறுக்கிகள் இவனுங்க எல்லாருமே எப்படிலாம் குதூகலமா கொண்டாடுறானுங்க தெரியுமா? போதா குறைக்கு திமுக காரங்க தமிழ்நாடு போராடும் தமிழ்நாடு வெல்லும் அப்படின்ற மாதிரி வசனம்லாம் பேசிட்டு வராங்க. தமிழக ஆளுநருக்கு எதிராக தொடர்ந்த வழக்குல வரலாற்று சாதனையை முதலமைச்சர் ஸ்டாலின் படைச்சிருக்காரு அப்படின்ற மாதிரி காமெடி பீஸ் கம்யூனிஸ்டை சேர்ந்த இந்த ஹிந்து என்றாம் இருக்கார் இல்லையா, அவர்ல இருந்து ஏகப்பட்ட தற்குறி ஊபிஸ்கள், ஊடக பொறுக்கிகள் எல்லாருமே பயங்கரமா ஃபயர் விட்டுட்டு வரானுங்க. இந்த ஹிந்து என்றாம் இருக்கார் இல்லையா, அவரெல்லாம் கூப்பிட்டு இன்டர்வியூஸ் எல்லாம் வேற எடுக்கிறாங்க. அவர் பெருசா ஒண்ணுமே பண்ணலங்க. இத மாதிரியான ஒரு தீர்ப்பு வந்ததுக்கு அப்புறமா அவர் பயங்கரமா பாராட்டி சீராட்டி ஒரே ஒரு ட்வீட் தான் போட்டாரு. அந்த ஒரு ட்வீட்டுக்கு ஒரு பெரிய நெரட்டிவை செட் பண்ணி எல்லா சேனல்ஸுமே அவர் கூப்பிட்டு இன்டர்வியூ எடுத்துட்டு இருக்காங்க. அவரும் கூச்சமே இல்லாம வாய்க்கு வந்ததெல்லாம் உளறிட்டு இருக்காரு. தமிழக ஆளுநருக்கு எதிராக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் இது மாதிரியான ஒரு பயங்கரமான விஷயத்தை பண்ணி பயங்கரமான ஒரு சாதனையை படைச்சிட்டாரு அப்படின்ற மாதிரி என்னென்னத்தையோ யார் யாரோ பேசிட்டு வராங்க. உச்ச நீதிமன்றம் இது மாதிரி ஆளுநருக்கு எதிராக தீர்ப்பு கொடுத்திருந்தாங்க இல்லையா, இந்த தீர்ப்புக்காகவே நிறைய பேர், நிறைய வலதுசாரிகள், தேசியவாதிகள் இவங்க எல்லாருமே உச்ச நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பை விமர்சனம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஒரு சில தினங்களுக்கு முன்னாடி ஒரு நீதிபதியுடைய வீட்டுல இந்த பணம்லாம் எரிஞ்ச மாதிரி கண்டுபிடிச்சாங்க இல்லையா, அந்த விஷயத்தெல்லாம் எடுத்து போட்டு என்னென்ன கேள்வியோ கேட்டுட்டு வராங்க. ஒரு பக்கம் இவங்க என்னடானா இது மாதிரி ஃபயர் விட்டுட்டு சுத்திட்டு இருக்காங்க, இன்னொரு பக்கம் அவங்க என்னடானா நீங்க எப்படி ஆளுநருக்கு எதிராக இது மாதிரிலாம் தீர்ப்பு கொடுக்கலாம் சொல்லிட்டு உச்ச நீதிமன்றத்தை கேள்வி கேட்டுட்டு இருக்காங்க. சோசியல் மீடியால ஒரே கூத்தாதான் இருக்கு போங்க. இந்த விவகாரத்துல ஏகப்பட்ட காமெடியான சம்பவங்கள்லாம் நடந்திருக்கு. உங்களுக்காக ஒரு 2-3 ஸ்கிரீன்ஷாட்டை மட்டும் கொண்டு வந்திருக்கேன். ஜி சுந்தரராஜன், இவரை தெரியாதவங்க யாரும் இருக்க மாட்டீங்க. பூ உலகின் நண்பர்கள் சொல்லிட்டு ஒரு ஸ்டாண்ட் அப் காமெடி ஷோவை இவர் நடத்திட்டு வருவாரு. இவர் என்ன சொல்றாருன்னா, இன்னும் ஒரே ஒரு வேலைத்தான் மீதம் உள்ளது முதல்வரே, ராஜ்பவனை தமிழ்நாடு அரசின் கட்டுப்பாட்டில் எடுத்துக்கொண்டு அதனை மக்கள் இல்லம் என்று பெயரிட்டு முதலமைச்சரின் இல்லமாக அறிவிக்க வேண்டும். Get out Ravi. இதுக்குதான் இவரை எல்லாருமே தற்குறி தற்குறி தற்குறின்னு திட்டுவாங்க. இவர் என்ன வேலை பாக்குறேன்னு சொல்றாரோ அந்த வேலையை மட்டும் இவர் பார்க்கவே மாட்டாரு. அதை தவிர்த்து இந்த சோசியல் மீடியால சில தற்குறி ஊபிஸ்கள் முரட்டத்தனமா முட்டு கொடுத்துட்டு வருவாங்க இல்லையா, திமுகவுக்கு முட்டு கொடுப்பாங்க இல்லையா, அது மாதிரியான முட்டு கொடுக்குற வேலையை மட்டும் தான் இவர் பார்த்துட்டு வராரு. இவரு பூவுலகின் நண்பர்லாம் கிடையாது, இவரு முட்டுகளின் நண்பர். இவர் சொல்றதெல்லாம் பாக்குறதுக்கு எவ்வளவு நல்லா இருக்குது, அது மாதிரி பண்ண சொல்லுங்களா பாப்போம். இல்ல சும்மா தமிழக அரசை பண்ணி தான் பார்க்க சொல்லுங்களா பாப்போம். இப்ப சன் நியூஸ்ல போட்ட செய்தியை காட்டுறேன் பாருங்க. ஆளுநராக ரவி நீட்டிக்க தகுதி இல்லை என நீதிமன்றம் மறைமுகமாக சொல்லியிருக்கிறது. மூத்த வழக்கறிஞர் துரைசாமி. அதாவது ஆளுநர் ரவி அவர்கள் ஆளுநராக கண்டினியூ பண்ண வேண்டிய அவசியமே இல்லைன்னு மறைமுகமா நீதிமன்றம் சொல்றதா இவர் சொல்றாரு. ஏன் சார், நீதிமன்றம் என்ன மாமியாரா மறைமுகமா ஜாடமாடியா பேசுறதுக்கு? அது நீதிமன்றம் சார். நீதிமன்றம் என்ன சொல்லணுமோ அது வெளிப்படையா சொல்லிடுவாங்க. ஜாடமாடையா மறைமுகமா சுத்தி வச்சுன்னு பேசுறது இதெல்லாம் நீதிமன்றம் பண்ண வேண்டிய அவசியமும் கிடையாது. அவங்க அது மாதிரி பண்ணவும் மாட்டாங்க. இவங்கள மாதிரி நாட்களுக்கு சில சொந்த கருத்துக்கள், சோகமான கருத்துக்கள்லாம் இருக்கும். அதெல்லாம் இதுல கொட்டி இது மாதிரி எல்லாம் தான் நீதிமன்றம் சொல்ல வருது, உச்ச நீதிமன்றம் இப்படி எல்லாம் சொல்ல வருது அப்படின்ற மாதிரி இவங்க இஷ்டத்துக்கு அடிச்சு விட்டுட்டு இருக்காங்க. அப்புறம் இன்னொருத்தர் திமுக மூத்த தலைவரா ஒருத்தர் இருக்காரு, RS பாரதின்னு சொல்லி. அவர் என்ன சொல்றாரு, ஒரு சில சொல்ல முடியாத வார்த்தைகள்லாம் சொல்லி ஆளுநர் தமிழகத்தை விட்டு போயிடணும், அவருடைய ஆளுநர் பதவியை ராஜினாமா பண்ணிட்டு போயிடணும், உச்ச நீதிமன்றம் இதை மாதிரி ஒரு தீர்ப்பு கொடுத்ததுனால ஆளுநரே அவருடைய பதவியை ராஜினாமா பண்ணி ரவி அவர்கள் இந்த ஊரை விட்டு போயிடணும் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு வராரு. சோசியல் மீடியால திரியிற ஊபிஸ்கள் இது மாதிரி பேசினா கூட பரவாயில்ல, ஆனா திமுக மிக முக்கியமான பதவிகள் இருக்கக்கூடியவர்கள், திமுக மூத்த தலைவர்கள் இவங்களாம் இது மாதிரிலாம் பேசுறதை பார்க்கும்போதுதான் கொஞ்சம் கஷ்டமா இருக்கு. நீங்க எல்லாருமே ஒரு பெரிய பொசிஷன்ல இருக்கீங்க, அந்த இடத்துக்கு ஏத்த மாதிரி நீங்க பேசணும். அதுல இருந்து இறங்கி இந்த சோசியல் மீடியால ஆதாரமே இல்லாம கண்டமணிக்கு உளற இந்த ஊபிஸ்கள் மாதிரி பேசுனீங்கன்னா உங்களை யாராச்சும் மதிப்பாங்களா சார்? நீங்க பேசக்கூடிய இந்த கருத்துக்களை பாக்குற மக்கள் உங்களை பத்தியும் உங்களுடைய கட்சியை பத்தியும் என்னன்னு நினைப்பாங்க? ஏன் சார் இப்படி ரெஸ்பான்சிபிலிட்டி இல்லாம பேசுறீங்க? ஏதோ உச்ச நீதிமன்றத்துல இது மாதிரி ஒரு தீர்ப்பு வந்ததுக்கு இங்க இருக்கக்கூடிய ஊபிஸ்கள், திமுக நிர்வாகிகள், திமுக தலைவர்கள் இந்த குதி குதிக்கிறாங்களே, தமிழகத்துல இருக்கக்கூடிய நீதிமன்றம் திமுக அரசை, இந்த விடியல் அரசை பார்த்து காரி துப்பி கழுவி ஊத்திருக்காங்க.
அதை பத்திலாம் யாராச்சும் வாய் திறந்து பேசினாங்களா? ஏதாச்சும் ஒரு கருத்தாச்சும் சொன்னாங்களா? இத பாருங்க, உயர் நீதிமன்றத்தை இழிவுபடுத்தி விட்டது தமிழ்நாடு அரசு. டாஸ்மாக் வழக்கு விசாரணைக்கு வந்தபோதே உச்ச நீதிமன்றம் செல்வதாக கூறியிருந்தால் நாங்கள் பட்டியல் இருக்க மாட்டோம். குறைந்தபட்சம் நீதிமன்றத்திற்காவது நீங்கள் நேர்மையாக இருக்க வேண்டும். குறைந்தபட்சம் நீதிமன்றத்திற்காவது நீங்கள் நேர்மையாக இருக்க வேண்டும். இந்த மனு பொது நலனுக்காக தாக்கல் செய்யப்பட்டதா அல்லது சில டாஸ்மாக் அதிகாரிகளை காப்பாற்றுவதற்காகவா அப்படின்ற மாதிரி சென்னை உயர் நீதிமன்ற நீதிபதிகள் தமிழக அரசை நோக்கி கேள்வி எழுப்பியிருக்காங்க. ஓங்கி தலையிலேயே கொட்டியிருக்காங்க.
திமுக எந்த அளவுக்கு திருட்டுத்தனம் பண்ற கட்சினா, ஊழலை விசாரிக்க ரைடு நடத்தின இடியவே டாஸ்மாக் ஊழலை விசாரிக்க கூடாதுன்னு உயர்நீதிமன்றத்துல மனு தாக்கல் பண்ணுனாங்க. இரவு பகல்னு பார்க்காம அதிகாரிகள், பெண்கள்னு எல்லாரையும் விசாரிக்கிறாங்கன்னு காரணமா சொல்லியிருக்காங்க. 1000 கோடி ஊழல் நடந்திருக்குன்னு சொல்றப்ப விசாரிக்காம என்ன பண்ணணும்னு நினைக்குது இந்த திமுக ஆட்சி? ஸ்டாலின் அரசு மனுவை தாக்கல் பண்ணதோட இல்லாம தங்களோட ஊழல் வெளியே தெரிய ஆரம்பிச்சதும் இப்ப உச்ச நீதிமன்றத்துல ஒரு மனுவை தாக்கல் பண்ணியிருக்காங்க. அதை பார்த்த உயர் நீதிமன்றம், யாரை காப்பாத்த உச்ச நீதிமன்றம் போனீங்க, நீதிமன்றத்துக்கு கூட நேர்மையா இருக்க மாட்டீங்களா அப்படின்னு முதல்வர் ஸ்டாலினோட இந்த அரசை கடுமையா கண்டிச்சிருக்கு. இதையெல்லாம் கவனிச்சிட்டு இருந்த உச்ச நீதிமன்றமும் திமுக அரசோட மனுவை ஏற்க முடியாதுன்னும் உயர்நீதிமன்றம் முதல்ல விசாரிக்கட்டும்னு சொல்லிடுச்சு. அதனால என்ன பண்ணுன்னு தெரியாம விழி பிதுங்கி நிக்குது ஸ்டாலினோட திமுக அரசு. ஏற்கனவே சாராய அமைச்சர் மறுபடியும் எப்ப உள்ள போவார்னு எதிர்பார்த்துட்டு இருக்க மக்கள் டாஸ்மாக் வழக்குல நீதிமன்றத்தோட இந்த விமர்சனத்தை பார்த்ததுக்கு அப்புறம் சாராய அமைச்சர் கூட புதுசா யாரெல்லாம் ஜெயிலுக்கு போக போறாங்கன்னு யோசிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. முதல்வர் ஸ்டாலின் அவர்களே, ஊழல் செய்யறதை மட்டுமே சாதனையா பண்ணிட்டு இருக்கிற உங்க கட்சியும் ஆட்சியும் போடுற நாடகம் எல்லாம் இன்னும் எத்தனை நாளைக்கு?
ஒரு பக்கம் இத மாதிரியான விஷயங்கள் நீதிமன்றத்துல இது மாதிரி திமுக அசிங்கப்படுறாங்க. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா இடி ரைடு நடத்திட்டு இருக்காங்க. அமைச்சர் கே என் நேரு இருக்காரு இல்லையா, அவருடைய சகோதரரை இடி அதிகாரிகள் எந்த கார்ல ரைடு பண்றதுக்கு வந்தாங்களோ அதே கார்ல அமைச்சர் கே என் நேரு அவருடைய சகோதரரை கூட்டிட்டு போறாங்க, விசாரணைக்காக கூட்டிட்டு போறாங்க. இதை பத்தியாச்சும் யாராச்சும் வாய் திறந்து பேசினாங்களா? இல்லையே. ஒரு பக்கம் நீதிமன்றம் திமுக அரசனுடைய ஆட்சியை பார்த்து காரி துப்பி கழுவி ஊத்துறாங்க. இன்னொரு பக்கம் திமுக அமைச்சரவையில இருக்கக்கூடியவர்களுடைய வீட்டுல ரெய்டு நடக்குது. ஏகப்பட்ட பணங்கள், நகைகள், டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் எடுத்துட்டு போறாங்க. சில பேரை விசாரணைக்காக கூட்டிட்டும் போயிருக்காங்க. இதை பத்தி எல்லாம் எதுவுமே பெருசா பேசாம ஆளுநருக்கு எதிராக உச்சநீதிமன்றத்துல ஒரு தீர்ப்பு வந்துடுச்சுன்னு சொல்லி அந்த ஒரு விஷயத்தை மட்டுமே நெரட்டிவா செட் பண்ணி எல்லா ஊடகங்களும் அது குறித்து மட்டுமே பேசிட்டு வராங்க. நீங்க எந்த பக்கம் திரும்பினாலும் ஆளுநருக்கு எதிராக வந்த அந்த ஒரு தீர்ப்பை குறித்து மட்டும்தான் எல்லா இடத்துலயுமே பதிவுகள் இருக்குமே தவிர இத மாதிரி திமுக அமைச்சருடைய வீட்டுல நடந்த ரெய்டுகள், உயர்நீதிமன்றம் தமிழக அரசை என்ன சொல்லியிருக்காங்க போன்ற விஷயங்கள் எதுவுமே இல்லை, எதுவுமே நம்ம கண்ணுக்கும் படாது. உண்மையாலேங்க நம்ம இந்த திமுகவை பாராட்டியே ஆகணும். என்னதான் குப்புற கீழே விழுந்தாலும் மீசல மண்ணோட்டல அப்படின்றத எம்புட்ட அழகா மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காங்க பாத்தீங்களா. அந்த பக்கம் திமுக போட்டு பொல பொலன்னு பொலகுறாங்க. டாஸ்மாக் ஊழல், வருமானத்துக்கு அதிகமான சொத்து குவிப்பு, அது இதுன்னு சொல்லி மத்திய அரசு திமுக போட்டு பொல பொலன்னு பொலக்குது.
எவ்வளவு அடி வாங்கினாலும் வலிக்காத மாதிரியே எப்படிலாம் நடிக்கிறாங்க பாருங்களேன். ஊப்பிகளை பார்த்தா பாவமா தான் இருக்கு. இந்த நாயகன் படத்துல ஒரு சின்ன பையன் வருவா இல்லையா, மேரா பாப்பா மருகையான்னு சொல்லிட்டு பேசிட்டே ஒரு சின்ன பையன் வருவான் பாருங்க. அந்த பையன் மாதிரிதான் சோசியல் மீடியால தெரிகிற ஊபிஸ்கள் இருக்கானுங்க. அப்படிதான் பெனாத்திட்டு வரானுங்க. அடுத்ததாக சட்டப்பேரவையில நம்முடைய தமிழக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் பயங்கரமா உளறி இருக்காரு. ஃபர்ஸ்ட் அந்த ஒரு குட்டி கிளிப்பிங்க பாத்துருங்களேன்.
பேரவைத் தலைவர் அவர்களே, உச்சநீதிமன்றத்தின் மூலமாக நாம் பெற்றிருக்கக்கூடிய தீர்ப்பினை வரவேற்று தங்களுடைய மகிழ்ச்சியை அனைத்து கட்சி, மன்னிக்கவும், ஆளுங்கட்சியான அதிமுக தவிர்த்து,
கட்சியான எதிர்கட்சியான
மன்னிக்கணும், பதட்டத்தில் இருக்கிறேன் நான், அவ்வளவு மகிழ்ச்சியில் இருக்கிறேன். வேற ஒன்றும்.
தமிழகத்தை அடுத்ததாக அதிமுக தான் ஆள போறாங்க அப்படின்ற மாதிரி சப்கான்சியஸா முதல்வர் ஸ்டாலினுடைய மனசுல பதிஞ்சு போச்சு போல. அதனாலதான் ஆளுங்கட்சி அதிமுக அப்படின்ற மாதிரி சட்டப்பேரவையில முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் உளறி இருக்காரு. அதை சமாளிக்கிறேன்னு சொல்லி நான் ஒரே பதட்டத்துல இருக்கேன், அம்புட்டு சந்தோஷமா நான் இருக்கேன்னு சொன்னாரு பாருங்க. அது கொஞ்சம் கூட செட்டே ஆகல, உண்மையாலே சுத்தமா செட் ஆகல. இப்போ பதட்டம் ஏங்க வரும்? ஒண்ணு தப்பு பண்ணா பதட்டம் வரும், இல்லைன்னா தப்பான விஷயங்கள் ஏதாச்சும் நடந்தா பதட்டம் வரும். மைண்ட் டிஸ்டர்ப்டா இருந்தா, இல்லைன்னா ரொம்ப கஷ்டமா இருந்தா, நமக்கு தொடர்ந்து நெகட்டிவாவே நடந்துட்டே இருந்தா, இது மாதிரியான விஷயங்கள் இருந்தா மட்டும்தான் நமக்கு பதட்டமா இருக்கும். யாருக்காச்சும் சந்தோஷமா இருந்தா பதட்டம் வருமா? வரும். நம்முடைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுக்கு சந்தோஷமா இருந்தா, மகிழ்ச்சியா இருந்தா பதட்டம் வரும். முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுக்கு நல்லாவே தெரியும், ஒரு பக்கம் பயங்கரமான ரெய்டுகள் நடந்துட்டே இருக்கு. அந்த ரெய்டுல பல கோடி பணத்தை எடுத்துட்டு போறாங்க, தங்கங்களை எடுத்துட்டு போறாங்க, முக்கியமான டாக்குமெண்ட்ஸ்களை எடுத்துட்டு போறாங்க. பல திமுக அமைச்சருடைய வழக்குகள் வேற நிலுவையில இருக்கு. எப்ப வேணாலும் தீர்ப்பு வரலாம், அந்த தீர்ப்பு எப்படி வேணாலும் இருக்கலாம். டாஸ்மாக் ரைடுக்கு எதிராக நாம போட்ட வழக்கு இப்போ நமக்கே பேக் ஃபயர் வேற ஆயிருக்கு. நீதிமன்றம் வேற நம்முடைய அரசை, நம்முடைய விடியல் அரசை பார்த்து நாக்கு புடுங்குற மாதிரியான கேள்விகள் கேட்கறாங்க, ஓங்கி ஓங்கி கொட்டு வேற வைக்கிறாங்க. எப்போ என்ன நடக்கும்னு வேற தெரியல. நாம கொடுத்த வாக்குறுதிகள்ல முக்காவாசி எதுவுமே வேற நிறைவேற்றவே இல்லை. அதனாலேயே மக்கள் நம்ம மேல பயங்கரமான கோபத்துல இருக்காங்க. சட்ட ஒழுங்கு சந்தி சிரிச்சிட்டு இருக்கு. இது மாதிரியான விஷயங்கள் நடக்கும்போது 2026 சட்டமன்ற தேர்தலில் மறுபடியும் நாம ஆட்சிக்கு வருவோமா வரமாட்டோமான்னு வேற தெரியல. என்ன பண்றது என்ன செய்யறதுன்னு ஏகப்பட்ட டென்ஷன் நம்முடைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுக்கு இருக்கு. இதெல்லாம் தொடர்ந்து அவருடைய மண்டையில போயிட்டே இருக்கிறதுனாலதான் ஒரு பதட்டத்துல இது மாதிரி எல்லாம் உளறி இருக்காரு. ஆனா முதல்வர் ஸ்டாலின் என்ன சொல்றாரு? நாங்க பயங்கர சந்தோஷமா இருக்கோம், நாங்க பயங்கர ஹாப்பியா இருக்கோம், அதனால பதட்டத்துல இது மாதிரிலாம் பேசிட்டேன்னு சொல்றாரு. அதே நேரத்துல சபாநாயகர் அப்பா அவர்கள் தமிழக பாஜகவுடைய எம்எல்ஏ திருமதி வானதி ஸ்ரீனிவாசன் இருக்காங்க இல்லையா, அவங்க கிட்ட ஒரு பல்ப் ஒன்று வாங்கியிருக்காரு. இந்த நியூஸ் கார்டை பாருங்களேன். வாயை மூடி பேசவும், குறைந்தபட்சம் 10 நிமிடங்களாவது குறுக்கீடு இன்றி மக்கள் பிரச்சனைகளை பேச அனுமதிக்க வேண்டும் அப்படின்ற மாதிரி வானதி ஸ்ரீனிவாசன் அவர்கள் சொல்லியிருக்காங்க.
குறுக்கீடு தேவைப்படாத வகையில் பேசினால் 10 நிமிடங்கள் பேசலாம். சபாநாயகர் அப்பாவு அவர் இப்படி சொல்லியிருக்காரு. மறுபடியும் வானதி மேடம் என்ன சொல்லியிருக்காங்க, அப்படி என்றால் புகழ்ந்து தான் பேச வேண்டும், மக்கள் பிரச்சனைகளை பேச முடியாது அப்படின்னுட்டு வானதி ஸ்ரீனிவாசன் அவர்கள் பதிலடி கொடுத்திருக்காங்க. ஆக்சுவலா சபாநாயகர் அப்பா அவர்கள் மீது திமுகவை சேர்ந்தவர்களை ஏகப்பட்ட குற்றச்சாட்டுகளை முன்னெடுத்து வச்சிருக்காங்க. எங்க தொகுதியில இருக்கக்கூடிய பிரச்சனைகளை பேச விட மாட்டேன்றாரு, நாங்க ஏதாச்சும் பேச முற்பட்டோம்னா மைக் ஆஃப் பண்ணி விட்டுறாரு, எங்களை சுத்தமா பேசவே விட மாட்டேன்றாரு, எங்களுடைய தொகுதி மக்கள் எங்களுக்கு ஓட்டு போட்டு எதுக்கு எங்களை சட்டமன்றத்துக்கு அனுப்பி வச்சாங்க, அவங்களுடைய குற்ற குறைகளை இங்க பேசி அதுக்கு தேவையான சொல்யூஷனை நாங்க வாங்கி தருவோம் தானே, ஆனா இங்க என்னடானா சபாநாயகர் அப்பா அவர்கள் எங்களை பேசவே விட மாட்டேன்றாரு அப்படின்ற மாதிரி நிறைய திமுக காரங்க பல குற்றச்சாட்டுகளை முன்னெடுத்து வச்சிருக்காங்க. திமுகவினரே சொல்றாங்க, மற்ற கட்சிக்காரங்க கிடையாது, திமுகவினரே இது மாதிரியான குற்றச்சாட்டுகளை முன்னெடுத்து வைக்கிறாங்க. என்னத்த சொல்றது? அவ்வளவுதாங்க இன்னைக்கான கண்டென்ட். மறுபடியும் அடுத்த ஒரு சந்திக்கிறேன். ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.